ஆனால் நான் போகிற பாதை சரியாக நினைக்க தெரியல. ஒற்றையடி பாதை வந்து அதுக்கு வரும்போது அதுக்கால வந்து நான் இப்போ போகும்போது இதுக்கால போய் கொண்டிருக்கேன். சரி போகலாம்னு தான் நினைக்கிறேன். உண்மையாக ஒரு விசேஷமான ஒரு இடம். மேலே ஏறி போகிற மாதிரி ஒரு மலை ஒன்று இருக்கு. வௌவால்கள் வௌவால்கள் தான் இதுக்கு வௌவால்கள்லாம் இருக்கு. 11 குகைகள் இருக்குதான். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு குகை இதில் இருக்கிற மாதிரி கிடக்கு. முதலாவது குகையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி நடந்து நடந்து களைச்சு பார்த்தேன். பாருங்க, அப்புறம் பாருங்க, பாருங்க, கல்லுக்குள்ளி இடம், கல்லுக்குள்ளி இடம், கல்லு கசிஞ்சு வருது தண்ணி தான். இதை தான் சொன்னேன் கல்லுக்குள்ளி இடம் சொல்லி. அதில் இவ்வளோ அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. அங்கே தான் கொஞ்சம் வெள்ளியா முகம் வெள்ளியாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொன்னால் அனுராதபுரத்தில் வெசகிரிய என்ற சொல்லி ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்பாடு இதால் போய்கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போதான் பெரிய பெரிய கல்லுகளாக அப்படியே உருட்டி விட்ட மாதிரி கிடக்குது. அது என்ன இடம்னு சொல்லி அது என்ன விஷயம்னு சொல்லி தான் பார்க்க வந்திருக்கோம். ஆனால் வந்த அப்புறம் தான் தெரியுது இது ஒரு தமிழன்ற இடம். வாங்க நான் அந்த வீடியோவில் போய் உங்களுக்கு அதில் பற்றி காட்டுறேன். இந்த படிக்கட்டில் மேலே ஏறி போகிற மாதிரி ஒரு மலை ஒன்று இருக்குது. அதாவது சிகிரியாவில் நாங்கள் எப்படி ஏறி போகிறோமோ, சிகிரியா குன்றுக்கு நாங்கள் எப்படி ஏறி போகிறோமோ அதே மாதிரி ஒரு மலை தான் இங்கே இருக்குது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்ல வலிக்கு, நான் தமிழற்ற இடம் என்று இதை சொல்ல வலிக்கு நான் அது என்னன்னு சொன்னால், மூத்த சிவன் என்று சொல்லி ஒரு அரசன் இருக்கான். மூத்த சிவன் அவற்ற மகன் தான் தேவநம்பிய தீசன். தேவநம்பிய தீசன்ன்றது ஒரு தமிழ் மன்னன். ஆனால் இங்கே இவியல் என்ன சொன்னால் தேவநம்பிய தீச என்று சொல்லினோம். தேவநம்பிய தீசன் முந்தி சைவ சமயமாக இருந்து இந்தியா என்ன இல்லை இந்தியாவிலேருந்து மஹிந்த தேரரால தான் புத்த மதம் இங்கே பரப்பப்படுவது. அவர் தான் கொண்டு வந்து இங்கே இலங்கையில் தேவநம்பிய தீசன் தான் புத்த மதத்தை இலங்கைக்கு பரப்பினவர். அந்த வகையில் அந்த தேவநம்பிய தீசனால உருவாக்கப்பட்ட இடம்தான் இந்த வெசகிரி என்ற சொல்லி இந்த இடம். இந்த இடம் உண்மையாகவே ஒரு விசேஷமான ஒரு இடம். நாங்கள் பார்ப்போம் இந்த இடத்த போய். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விசேஷமான இடம் ஏன்னு சொன்னால் அந்த குரங்குகள் இங்கே கூடுதலாக இருக்குது. பாருங்க, இந்த குரங்கை பாருங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த ஒரு பெரிய கல், ஒரு சின்ன கல் முண்டில நிற்குது. இல்லாட்டி இது அப்படியே உருண்டு விழுந்துரும் போல இருக்கு. அவ்வளோ பெரிய பாறைகள் அப்படியே நிற்குது. பாருங்க, இங்கே இந்த ஒரு பெரிய பாறையை பாருங்க. பாறை இடுக்கில் அந்த மரம் வளருது, அப்படியே பிளந்துருக்கு. இப்படி துண்டு துண்டா இங்கே நிறைய பாறைகள் இருக்கு. இது இப்போ மட்டுமில்லை, முந்தி கூடி இப்படியே தான் இங்கே இருந்ததா சொல்லினாம். வாங்க, இதில் நிறைய ஏண்டா அதாவது தேவநம்பியதீசன் ஆட்சி காலத்துக்கு பிறகு காசியப்பன், அதாவது சிகிரியாவை ஆண்ட காசியப்பன் இங்க ஒரு 500 பௌத்த துறவிகளை கொண்டு வந்து தியான இல்லமா இதை உருவாக்கி 500 பௌத்த துறவிகளை தியானம் இருக்கு. அதாவது பௌத்த துறவிகள்னு சொன்னாலே தியானங்கள் இருக்கிறதா நம்ம இது அந்த ஒரு பீடமா இதை அவைக்கு உருவாக்கி கொடுத்ததா ஒரு வரலாறு இருக்கு. அதை பார்ப்போம். உண்மையாகவே சரியாக களைச்சி போனேன் மேலே ஏறி வந்து. இப்பவும் அந்த அவைகள் தியானம் இருந்த அந்த தியான பீடங்கள் இங்கே இருக்கிறதா தான் சொல்லி கொண்டிருக்கிறான். அதுகளை பார்ப்போம் நாங்கள். பாருங்க, அங்கே இருக்கு அந்த இதுகள் எல்லாம் நான் காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அம்மி மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னு நமக்கு தெரியலை. இதில் ஒரு சிதைவு சின்னம் ஒன்று இருக்குது. இதில் அப்படியே போனால் அது கம்பி கூட அடித்து ஏதோ இருக்குது. அதுக்குள்ளே போகக்கூடாதுன்றபடியாக தான் அப்படி. இங்கே பாருங்க, ரெண்டு கல்லும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, முட்டுப்படாமல். இது யாரோ உண்மையாகவே ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தோம், ஒரு சொல்கிறாரு யாரோ கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்குன்னு. உண்மையாகவே யாரோ கொண்டு வந்து வச்ச மாதிரி தான் இருக்குது ஒவ்வொன்றும். ஏன்னா ஒட்டுப்படலை ரெண்டுக்கு. இந்த நிலத்தை பாருங்க, நிலத்து அதுவும் ஒட்டுப்படையில, அது தனித்தனியாக இருக்குது. இதுகளே இந்த கம்பி கூடுதல் இருக்குன்னு சொன்னால் இந்த இது எல்லாம் எழுத்துகள் கொஞ்சம் இருக்குது. இது பாருங்க, அதுகளை பாதுகாக்கிறதுக்காக தான் இப்படி வேலி போட்டு இருக்கணும். அது என்ன எழுத்துன்னு தான் தெரியல, தமிழா சிங்களமா என்ன எழுத்துன்னு நமக்கு தெரியல. இது சிங்கள எழுத்தா இருந்தா வடிவா பேணி பாதுகாத்திருக்கணும். இந்த எழுத்துகள் கொஞ்சம் இருக்குது. அங்கே பாருங்க, இது ரெண்டுக்குமே தொடர்பே இல்லை. இடையால விழுந்தாலும் விழலாம். Hello.
Hello.
Where are you from?
France.
France.
Yes.
Ah, okay. I am Tamil, no Singalam.
Ah, okay.
You know Tamil, Tamil people?
More in the north, no? Jaffna.
Jaffna, yeah, okay. Okay, thank you. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் கதைச்சிட்டேன், எனக்கு சந்தோஷம். நீ கதைக்கல தானே, நான் கதைச்சிட்டேன் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில். வேறு என்ன? சார், இதில் ஏதோ எழுதி இருக்கு, அதை நான் வாசிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்ன இருக்குன்னு எனக்கு உண்மையாக விளங்கல, அதால் நான் ஏதோ தமிழே விளங்கல. இங்கே இந்த கல்லை பாருங்க, இந்த ஒரு இதை இந்த ஒரு பாறையை பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கெல்லாம் ஒரு அந்த தியான இடம்னு சொல்லி இது இருந்து. ஆமாம், காத்தடிக்குது. இங்கே இதுக்கெல்லாம் தண்ணி கசிஞ்சு கொண்டே இருக்குது. மழை இல்லை, தண்ணி மட்டும் கசிஞ்சு கொண்டே இருக்குது பாருங்க. இந்த கல் தூண் எப்படி நிற்குதுன்னு பாருங்க, இந்த பாறை எப்படி நிற்குதுன்னு பாருங்க. இது விழும், ஆனால் விழாம விழால நிற்குதானே, அடியிலையும் பிடிப்பு இல்லாமல் அப்படியே நிற்கிது. இப்படியே எங்கேயால போனா நல்ல காத்தடிக்குது. ஒவ்வொரு பாறைகளும், அதாவது ஒவ்வொரு பாறைகளும் ஒன்று ஒன்று பிடிமானம் இல்லாமலே அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கு. இப்போ இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கேயும் பாருங்க, இதுக்கால தண்ணி கசிஞ்சு வருது. இது எங்கே இருந்து இந்த தண்ணி வருது? இது பெரிய மலை தொடரும் இல்லை, பெரிய மலை இதுகளும் இல்லை. ஆனால் இங்கே இதுக்கால தண்ணி கசிஞ்சு கொண்டிருக்குது. எங்கே இருந்து கசியுதுன்னு தான் எனக்கு தெரியலை. பாறை இடுக்கிலேருந்து வருகிறது. இங்கே பாருங்க, இந்த பாறையை பாருங்க, இந்த பாறையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது என்ன குடஞ்சிருப்பினமோ? இதெல்லாம் தூக்கி வச்சிருக்குங்க, தூக்கி வச்சிருக்கு. இது முட்டையில பாருங்க, இங்கேயும் முட்டையில, இங்கேயும் முட்டையில. ஆனால் அப்படியே வந்து நிற்கிது. இப்படியே விழுந்தா ஆள் சரி. என்னண்டு இதெல்லாம் யார் தூக்கி வச்சிருப்பினா? எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மனுஷர் வேண்டும் இதை தூக்கி வைக்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சிற்ப வேலைப்பாடுகள் செய்திருக்குது, செதுக்கி இருக்குது. இதில் இதை தூணெல்லாம் வச்சிருக்கணும், கிடங்கு அடிச்சிருக்கு. நல்ல குளுமையாக இருக்குது இவ்விடத்துல. இவ்விடத்துல தான் அந்த தியானங்கள் இருக்கிற, தியான நிலை செய்கிறேன் எல்லாம் சொல்லி சொல்கிறேன். இது இவ்விடம். இங்கே பாருங்க, இதெல்லாம் இந்த இடமெல்லாம் வெட்டி வெட்டிருக்கு பாருங்க. இதில் இருந்தால் தியானங்கள் இருக்கிறது என்று சொல்லி நான் ஒரு வீடியோவில் பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம், பயமாக கிடக்கு. எப்படி இதெல்லாம் வெட்டி எடுத்திருக்கணும். கல்லை தூக்கி வச்சிருக்கு. இது இந்த கல்லை இதில் தூக்கி வச்ச மாதிரி தான் இருக்குது பாருங்க. இது பார்க்க அப்படித்தான் இருக்கு. சரி, ஓகே, நாங்கள் இதுக்கால இப்படி இறங்கி கீழே போவோம். இந்த தண்ணியை பாருங்க, கசிஞ்சு இதுக்கால ஓடி வருது பாருங்க. கசிஞ்சு இதில் ஓடி வருது இந்த தண்ணி. உண்மையாகவே ஒரு அதிசயமான இடம் மாதிரி தான் கிடக்குது எனக்கு. நான் சொன்னேன், நான் யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்கிறேன் பாருங்க. அந்த பெரிய கல்லு குன்றை தான் சொன்னான், யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் செதுக்கல் வேலை பாருங்க. நான் மேலேருந்து பார்க்க தெரியும், அதெல்லாம் வெட்டி தான் அப்படியே கூட அஞ்சு உடச்சி தான் இதை இப்படி வச்சிருந்துருக்கணும். பாருங்க, சில இந்த கல்லுகள் எல்லாம் சில இடங்கள் வெட்டி வெட்டி அப்படி சைன் போட்டிருக்கிறோம். இந்த கல் பாருங்க, கல்லுக்குள்ளீரம், கல்லுக்குள்ளீரம், கல் கசிஞ்சு வருது தண்ணி பாருங்க. இதை தான் சொல்லுவேன் கல்லுக்குள்ளீரம்னு சொல்லி. அதில் இவ்வளோ பெரிய பாறைகள் இருக்குன்னு பார்ப்போமா. மயில்கள் எல்லாம் இங்கேருந்து கத்துது. இது 136 மீட்டர் நீளமும் 78 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாறை தொகுதிகளில் பக்கத்தில் 11 குகைகள் இருக்குதாம். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு குகை இதில் இருக்கிற மாதிரி கிடக்கு. முதலாவது குகையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆமாம், நடந்து நடந்து களைச்சி போனோம். இங்கே பாருங்க, இது ஒரு குகையா? இப்படி 11 குகைகள். இதை விட ஆழமாயும் இங்கே 11 குகைகள் இருக்குது. அந்த 11 குகைகளுக்குள்ளேயும் கழிவறைகள் எல்லாம் அந்த காலத்திலேயே செய்து வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு குகை இடம், அந்த குகைக்குள்ளே போயினோம். அதை என்ன குகை பார்ப்போம் பாருங்க. எப்படி இதெல்லாம் ஏதோ செய்து வச்ச மாதிரி, இவ்வளோ பெரிய பாறைகளை கொண்டு வந்து செய்து வச்ச மாதிரியே இருக்குது. குகையின் முட்புறமானது ஒரு கதவுடன் கூடிய செங்கற் சுவர்களால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாம். துறவி ஒருவர் வசிப்பதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் இங்கே காணப்படுகிறதாம். இது ஒருக்கா போய் பார்ப்போமா? இந்த குகையை ஒருக்கா போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குகையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மணக்குது சரியா, குனிஞ்சுதான் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு துறவி ஒரு ஆள் இதுக்கு வசிக்கிறதுக்கான ஒரு செட்டப்போட இந்த குகை செய்திருக்கணும் பாருங்க. வவ்வால்களை பாருங்க. இப்போ இதுக்கு வவ்வால்கள்லாம் இருக்கு. இப்படி 11 குகை இங்கே இருக்கா. 11 குகையை நான் பார்த்துட்டு போகிறதுக்கிட்ட மயங்கி விழுந்துருவேன். ஆகையால் இங்கே அதுக்கு ஒன்று இருக்குது. இதோ 3 குகை பார்த்துட்டாங்க, அங்கே ஒன்று இருக்குது. 500 துறவிகள் வசிக்கிறதுக்காக இங்கே குகைகள் செய்திருக்கணும். நிறைய பேர் இங்கே வந்து பார்வையிட்டு கொண்டே இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாம் போகுது நிறைய. அதால் சரியாக மணக்குது. வவ்வால் எச்சங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறபடியா சரியாக மணக்குது. இங்கே பாருங்க. உண்மையாகவே சரியாக களைச்சி போனேன். வெசகிரிய நான் உண்மையாக சாதாரணமாக ஒரு வீடியோவில் பார்த்தோன்னா அது இதெல்லாம் வந்து காட்டல, அது கொஞ்சம் இடமா இப்படி இவ்வளவோ இதெல்லாம் செய்து வச்சிருந்துருக்கணும் இங்கே. அதால் நான் உண்மை இவ்வளோ இங்கெல்லாம் இவ்வளோ இருக்குமான்னு சொல்லி நான் வரையில. நான் ஒரு வீடியோ பார்த்து அந்த முதல் நான் ஏறி இறங்கின மலையை பார்த்துட்டு தான் நான் வந்தேன்னா நான் போகிற பாதை சரியாக நினைக்க தெரியல. ஒற்றை அடிப்பாதை ஒன்று அதுக்கு வரும்போது அதுக்கால வந்து நான் இப்போ போகும்போது இதுக்கால போய் கொண்டிருக்கேன். சரி போகலாம்னு தான் நினைக்கிறேன். சரியாக கஷ்டப்பட்டு போனேன். மறக்காமல் இந்த வீடியோக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மற்றது இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் வீடியோ எடுக்கிறதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் இதுவும் ஒரு குகையாக இருந்திருக்குமான்னு சொல்லி. அதோட நாலாவது குகையை காட்டிட்டேன். அங்காலையெல்லாம் போனால் சரியான பயங்கரமாக இருக்குது. பத்தேல் பாம்புகள் இதை கொஞ்சம் கவனிப்பில்லாமல் விட்டுருக்காங்க. ஆகையால் எங்களுக்கு இவ்வளோமே காணும். இதோட வெசகிரிய பயணத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி வீடியோ பார்த்து கொண்டிருந்ததுக்கு, அதாவது காணொலியை பார்த்து கொண்டிருந்ததுக்கு.